கேரளாவில் வயநாடுன்னு சொன்னால் எல்லாருக்குமே சூப்பரான அழகான சீனரிஸ் தான் ஞாபகம் வரும். ஆனால் இப்போ இந்த வயநாட்டில் கிட்டத்தட்ட 243 பேர், இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் இந்த நேரத்தில் 243 பேர் இறந்துருக்காங்க. இந்த நம்பர் இன்னும் நிறைய கூட ஆகலாம். அப்படி ஒரு மோசமான டிசாஸ்டர் கேரளாவில் நடந்துட்டுருக்கு. ஸோ அது எதனால் நடந்துச்சு, நம்மளால் அதை தடுத்து நிறுத்தி இருக்க முடியுமா, இல்லை மனுஷனால தான் இந்த பிரச்சனைலாம் நடந்ததா அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு எமர்ஜென்சி ஹெல்ப்லைன் நம்பர் கொடுக்குறேன். இன்கேஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே அங்கே மாட்டிகிட்டு இருக்காங்கன்னா இந்த ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ண சொல்லுங்கள். அதேமாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அங்கே மிஸ் ஆகிட்டாங்க, அவங்களோட லொக்கேஷன் உங்களுக்கு தெரியும்னா கண்டிப்பாக இந்த நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இது வந்து ரெஸ்கியூக்கான நம்பரு. ஸோ அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஏற்கனவே நீங்கள் இதை பற்றி நிறையா நியூஸ் சேனலில் பார்த்துருக்கலாம், இல்லை சில யூடியூப் சேனல்லையும் பார்த்துருக்கலாம். ஆனால் நம்ம இதை பற்றி கம்ப்ளீட்டாக நம்ம ஸ்டடி பண்ண போகிறோம். ஏற்கனவே கேரளாவில் 2018 483 பேர் செத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு 15 பேர் அந்த டைமில் மிஸ் ஆனாங்க. இப்போ இந்த ஃப்ளட்னால எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்க இன்னுமே நமக்கு தெரியல. கிட்டத்தட்ட 243 பேர் இப்போ வரையும் ரிப்போர்ட் ஆகிருக்கு. ஆனால் இந்த 243ன்றது ஜஸ்ட் ஒரு நம்பர் தான். இப்போதைக்கு இன்னும் நிறைய கேஷுவாலிட்டிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா அந்த வெள்ளத்தோட தாக்கம் அந்த மாதிரி இருக்குது. இதுக்கான கிளிப்ஸ் சில இது காமிக்கிறேன். இப்போ இந்த ஃப்ளட்டு வந்த தோட பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பயங்கரமான வெள்ளம். இந்த வாட்டி கேரளாவில் வந்த வெள்ளம் இதுவரையும் வயநாட்டில் 113 mm வரையும் ரெயின்ஃபால் பதிவாயிருக்குது. இது நம்ம சென்னைக்கு கம்பேர் பண்ணவும் சென்னையில் ஒரு 3 நாள் 2020 பேஞ்சுது, 360 mm பேஞ்சுது. சென்னையை கம்பேர் பண்ணும்போது இந்த ரெயின்ஃபால் ரொம்ப கம்மியாக தான் தெரியும். ஆனால் ஒரு மலை பகுதியில் இந்த மழை வந்து ரொம்பவே அதிகம்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலே மலை பகுதியில் ரொம்ப அதிகமான வெள்ளமாக பார்க்கப்படுது. இப்போது இதில் அடித்து வந்த பாறைகளை பாருங்கள். இந்த பாறைகள் எல்லாமே வந்து சின்ன சின்ன பாறை கிடையாது. ஒவ்வொரு பாறையும் 1 டன் 2 டன் அளவுக்கு பெரிய பாறைகள். இந்த பாறைகள்லாம் வந்து சராசரியாக நீரால் நவுத்த முடியாத பாறைகளே கிடையாது. அப்போ அந்த வெள்ளத்தோட தாக்கம் எவ்வளோ இருந்திருக்கும் பாருங்க. நிறைய இடத்துல மனிதர்கள் வந்து வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்க நிலமையிலே இறந்துருக்காங்க. ஏன்னா நைட்டு 1:30 மணிக்கு நடந்திருக்குது. இது பகலில் நடந்திருந்தா கூட மக்கள் வந்து கொஞ்சம் கிரகிச்சு வேற இடத்துக்கு நவுந்திருக்கணும்னு வாய்ப்புகள் இருக்கு. எந்த மக்களும் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பெரிய சரிவு ஏற்படும்ட்டு. இந்த சரிவு ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணமாக நான் பார்க்கறது வந்து டிஃபாரஸ்டேஷன் தான். இப்போ வயநாடுக்கு நான் ஏற்கனவே போயிருக்கேன். 2016-17 காலகட்டத்தில் போயிருக்கேன். அந்த காலத்தில் போகும்போதே பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான டிஃபாரஸ்டேஷன் நடந்துட்டு இருந்தது. ஸோ பார்த்திங்கன்னா தொடர்ந்து எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா தேயிலை தோட்டம், சுற்றி எங்கே பார்த்தாலும் தேயிலை தோட்டம்.
Wayanad ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் எந்த அளவுக்கு அழகாக இருக்கோ அதே நேரத்தில் அந்த அளவுக்கு ஆபத்தான இடமும் கூட. அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா டிஃபாரஸ்டேஷனு. ஏன்னா மனுஷங்க வந்து ஆசை இருக்கலாம் மனுஷனுக்கு, பேராசைனால தான் இந்த டிஃபாரஸ்டேஷன் நடக்குது. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு மனுஷன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஏக்கருக்கு நிலம் வாங்குறான் காடுகளில். அந்த ஒரு ஏக்கருக்கு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன தேயிலை தோட்டம் வச்சுருப்பான். அந்த தேயிலை தோட்டத்துலேருந்து ஒரு வருமானம் வரும். அந்த வருமானத்துலேருந்து திரும்பி ஒரு ஏக்கர் வாங்கினவன் நாளைக்கு ஒரு 10 ஏக்கர் வாங்குறான். அதுக்கப்புறம் 100 ஏக்கர் ஆகுது, 100 ஏக்கர் 200 ஏக்கர் ஆகுது. இப்படி சுற்றி இருக்க காடெல்லாமே அழிச்சிட்டு மொத்தமாக வந்து தேயிலை தோட்டம் போடுறாங்க. காடுகளுக்கும் இந்த தேயிலை தோட்டத்துக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தோம்னா, காடுகளில் இருக்க மரம் ஒவ்வொரு மரமே வந்து 30 அடி 40 அடி உயரம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3 மாடி பில்டிங் 4 மாடி பில்டிங் ஹைட்டுக்கு ஒரு அடர்த்தியான காடு இருக்க இடம் தான் இந்த wayanad. ஆனால் அந்த அவ்வளோ பெரிய மரங்களை அழிச்சிட்டு இன்றைக்கி வந்து சின்ன சின்ன செடிகள், அதாவது தேயிலை செடிகள் வைக்கப்படுது. இந்த தேயிலை செடிகள் வைக்கும் போது என்ன பிரச்சனைனா, இதோட வேர் வந்து ரொம்ப அடர்த்தி ஆழம் வரையும் போகாது. அதோட வேர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 அடி 15 அடி தான் அதிகபட்சமே இருக்கும். ஆனால் இந்த 20 அடி 30 அடி வளர்கிற மரங்களோட வேர் பார்த்திங்கன்னா 100 அடி 110 அடி வரையும் போகும். இப்படி மரங்கள் வந்து அதிக ஆழத்தில் வரையும் போகிறதுனால
மழை நீரோட மண் அரிக்கப்பட்டு மண் வந்து தண்ணியில் கலந்து போகிறத நம்மளால் அதிக அளவு பார்க்க முடியாது. ஆனால் இப்போ நடந்திருக்க மழையில் பார்த்திங்கன்னா உங்களால் தண்ணியிலே பார்க்க முடியுது தண்ணி வந்து எந்த கலரில் இருக்குன்ட்டு. ஸோ மண் அரிப்பு பயங்கரமாக நடந்திருக்கு இங்கே. கேரளாவில் 1973லேருந்து 2016 வரைக்கும் இருக்க மாற்றங்களை பாருங்கள், எந்த அளவுக்கு பிளான்டேஷனாக மாற்றிருக்காங்க காடுகளை. இது மட்டுமே வெள்ளத்துக்கு காரணம் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் இங்கே இருக்க பாறைகளையும் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ நம்ம பார்த்துருப்போம், ஒவ்வொரு ராக்குமே ஒரு டன் அளவுக்கு இருக்குது. முதல்ல வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, இப்போது சில இடங்கள்ல மலையில வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ராக்காக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா மொத்த மலையுமே ஒரே பாறையில் இருக்கும்.
ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா குற்றாலத்துலாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ராக்காக தான் இருக்கும்.
அப்படி இல்லைன்னா இப்போ இந்த மலையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாறைகள் வந்து ஒன்று மேலே ஒன்று அடுக்கப்பட்டிருக்குது. அந்த பாறைகளுக்கு நடுவில் மணல்கள் இருக்கும். தொடர்ந்து மழை பெய்யும் போது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சு கரைஞ்சு அது வந்து காலப்போக்கில் வந்து அந்த மண் அரிப்பு ஏற்பட்டு இன்னைக்கு வந்து அது பெரிய டிசாஸ்டராக உடஞ்சிருக்குது. ஆனால் இது வந்து ஒரே நாளில் நடந்ததில்லை, ஒரு லாங் டேர்மாக தான் நடந்திருக்கும். இதை வந்து மக்கள் வந்து சரியாக கவனிக்காதனாலையும் இந்த மண் அரிப்பு வந்து தொடர்ந்து வந்து சின்ன சின்ன அளவில் நடந்துட்டே இருக்கிறதுனால பெருசாக தெரிஞ்சிருக்காது. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த வெள்ளம் அடிச்சிட்டு போகிற வேகத்தில் இந்த மண் அரிப்போட சேர்ந்து பல வீடுகள் அழிஞ்சிருக்கு. 2018 கேரளாவில் வந்த ஃப்ளட்டில் கிட்டத்தட்ட ஒரு 10,000 வீடு ஃபுல்லாக அடிச்சிட்டு போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா wayanad எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பயங்கரமான ரெசார்ட்ஸு, சூப்பரான வேல்யூ வியூ பாயிண்ட்ஸு, இந்த மாதிரியான சூப்பரான இடமா வச்சுருந்தாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இடங்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்கு. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நிறைய மரங்கள் வளர்க்கலாம், இயற்கையான மரங்கள். இப்போ வந்து நிறையா ஆர்டிஃபிஷியலான மரங்கள் வளர்க்குறாங்க. அதாவது சின்ன சின்ன கார்டனிங் பிளான்ட்டு அந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் வளர்க்குறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இயற்கையாக காடுகளில் வளரக்கூடிய பெரிய பெரிய மரங்கள் வளர்ந்துருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு வந்து இந்த வெள்ளம் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி இருக்கும். மழை பேஞ்சிருக்கும், ஆனால் இந்த கற்கள்லாம் அடிச்சுட்டு போகிற அளவுக்கு வெள்ளம் வந்து தடுத்துக்கப்பட்டிருக்கும். ஒரு 100% நடக்கிற இடத்துல ஒரு 20% 30% ஆயிருக்கும். மீதி இடங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கும்.
அதேமாதிரி அடர்ந்த காடில் மழை பெய்கிறதுக்கும் ஒரு சமவெளியில் மழை பெய்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. முக்கியமான வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடர்ந்த காடுகளில் மழை பெய்யும் போது தண்ணி வந்து மெது மெதுவாக வடிய ஆரம்பிக்கும். ஆனால் சமவெளியில் பெய்யும் போது அந்த தண்ணி வந்து மண்ணோட அரிச்சு வேக வேகமாக தண்ணி வந்து ஓடி வந்துடும். இப்போ நம்ம இந்த மேப்பில் பார்த்துட்டு இருக்க இந்த ரெண்டு இடத்துல தான் மிகப்பெரிய ஃப்ளட்டு வந்திருக்குது. இந்த ஃப்ளட்டை சுற்றி இருக்க ஏரியாவில் பாருங்கள் எவ்வளோ வந்து நீரோட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மலையை சுற்றி நிறைய ஆறுகள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ வந்து இதை நான் வந்து சேட்டலைட் வியூவுக்கு மாற்றி காட்டுறேன். ஸோ நம்மளால் சுலபமாக புரிஞ்சுக்க முடியும் அந்த இடம் அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் பச்சை பசேன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த லேண்ட்ஸ்லைடு நடந்த இடத்த மட்டும் ஜூம் பண்ணி காட்டுறேன். இப்போது இந்த ஜூம் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது இந்த இடத்துல எந்த அளவுக்கு மண் அரிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்றத. அதேமாதிரி இப்போ இந்த வயநாட்டோட மேல் பகுதிக்கு வரோம். மேல் பகுதியில் சொர்மலா அப்படின்ற இடத்துல தான் அதிகமாக லேண்ட்ஸ்லைட் நடந்திருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெஜிடேஷன்ஸ்லாம் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். சுற்றி வந்து மரங்கள் அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தெளிவாக தெரியுது இந்த இடத்துல. ஸோ இங்கெல்லாம் நிறைய மரங்கள் இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேலிஸில் காடுகள்லாம் இல்லாமல் வெறும் புற்தரைகள் தான் இருக்கிறத பார்க்க முடியுது.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நீலகிரியில் பயங்கரமான கனமழைக்கான வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா அதிகமாக காடுகள் அழிக்கப்பட்டு தேயிலை தோட்டங்கள் வருமானத்துக்காக பண்ணப்படுது. தேயிலை தோட்டங்கள் பண்ணுறது வந்து ரொம்பவே தப்பான விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். தேயிலை தோட்டங்கள்னால காடுகள் அழிக்கப்படுது. யோசிச்சு பாருங்க, எத்தனை தேயிலை தோட்டத்தில் யானைகள் புகுந்துருக்குது. அந்த யானைகளை விரட்டுறதுக்கு எவ்வளோ மக்கள் போராடி இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி வந்து யானை இல்லாத இடம் சுடுகாடு ஆகும்னு சொல்லி முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அதே போல் தான் இன்றைக்கி நிலமை இருக்குது. யானைகள் வந்து இன்றைக்கி விரட்டடிக்கப்பட்டுச்சு தேயிலை தோட்டத்துலேருந்து. இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமான நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பாக வந்து மக்கள் வந்து திரும்பி காடுகளை உருவாக்குறதுல பயணிக்கணும். உலகத்தில் பல இடங்களில் காடுகள் அழிக்கப்பட்ட இடத்துல திரும்பி காடுகள் உருவாக்கப்படுது. அதே மாதிரி தான் இந்த வயநாட்டிலையும் காடுகள் திரும்பி உருவாக்கப்படணும். காடுகள் மட்டும் இல்லை, மனிதர்களும் நல்லா செழிப்பாக வாழணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். கேரளா மக்களை பார்த்து நான் ரொம்பவே வியந்தேன் நிறைய விஷயத்தில். முக்கியமான காரணம் வந்து அவங்க எப்படி வந்து அவங்க இயற்கை சூழலை பாதுகாக்கிறாங்க அப்படின்றது விதத்தில். கண்டிப்பாக வந்து அவங்கள மாதிரி இயற்கை சூழலை தமிழ்நாட்டில் நம்மளால் பாதுகாக்க முடியலன்னு பல நேரங்களில் வருந்திருக்கேன். பட் அவங்க திருத்திக்க வேண்டியது இந்த சின்ன விஷயந்தான். காடுகளை அழித்து தேயிலை தோட்டத்தை தொடர்ந்து வளர்க்குறத கொஞ்சம் தடுக்கணும். தடுத்தாங்கன்னா கண்டிப்பாக கேரளா வந்து இன்னுமே காட்ஸ் ஓன் கண்ட்ரி அப்படின்னு சொல்லப்படுறதுக்கு ஏற்றவாறு இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னும் மக்கள் வந்து உயிர் இழக்கக்கூடாது அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நான் பேசுகிறது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். Until then, bye from Ashwanth.